கடவுளின் சிறப்பு. ராகவன் ஒரு பட்டதாரி. பள்ளியிலும் கல்லூரியிலும் சிறப்பான மதிப்பெண்கள் பெற்ற அறிவாளி. ஒருநாள் தன் சொந்த ஊருக்கு செல்கையில் அவன் பயணம் செய்த பேருந்து பழுதாகி ஒரு கிராமத்துக்கு அருகே நின்றுவிட்டது. இரவு நேரம் ஆகிவிட்டதால் மாற்று பேருந்துகள் மறுநாள் காலையில்தான் வரும் என்றும் அதுவரை பேருந்திலேயே ஓய்வெடுத்துக் கொள்ளுமாறும் பயணிகளிடம் நடத்துனர் கூறினார். ராகவனுக்கு அதிகமாக பசி எடுத்ததால் உறக்கம் வரவில்லை. உணவு ஏதாவது கிடைக்குமா என அருகிலிருந்த கிராமத்தை நோக்கி நடந்த ராகவனை வழிமறைத்த விவசாயி ஒருவர் விவரத்தை கேட்டறிந்தார். தன் வீட்டிற்கு அழைத்து சென்றார். அவனுக்கு அன்புடன் உணவு படைத்த விவசாயி, சார், உணவு அருந்துவதற்கு முன் இறைவனுக்கு நன்றி சொல்வது எங்கள் வழக்கம். நீங்களும் நன்றி கூறிவிட்டு சாப்பிட தொடங்குங்கள் என்றார். ஆனால் முற்போக்கு சிந்தனை கொண்ட ராகவன் இறைவணக்கம் செய்ய மறுத்ததுடன், நிலத்தில் பாடுபட்டது நீ, நெல் விளைவித்தது நீ, என்னை உணவருந்த அழைத்தது நீ, அப்படியானால் நான் உனக்குத்தான் நன்றி கூற வேண்டும். இறைவனுக்கு நன்றி தேவையில்லை என்றான். விவசாயி வியப்புடன் ராகவனை பார்த்து கொண்டே, நெல் விளைவித்த நிலம் இறைவன் படைத்தது. நெல் வளர மழை பெய்யச் செய்தது இறைவன்தான். மலர்ந்து காய்ந்து கனிந்து முற்றி தானியமானது அவன் செயலே. நான் ஒரு கருவியாக மட்டுமே செயல்பட்டுள்ளேன். நீங்கள் அருந்தும் குடிநீர் அவன் தந்தது. அத்தகைய இறைவனுக்கு நன்றி கூற மறுத்தால் உங்களுக்கு மனித நேயமே இல்லை என பொருள். இதை நீங்கள் சிந்திக்கவில்லை என்றால் படித்து என்ன பயன் என்று கூறினார். இதை கேட்டு வெட்கத்தில் தலைகுனிந்த ராகவனின் கைகள் தாமாகவே குவிந்து இறைவனுக்கு நன்றி கூறினான். நீதி. அனைவரையும் மதித்து வாழ வேண்டும்.
இதே போல் சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில் சந்திக்கலாம். பாய்.